Hello friends, welcome back to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு நடக்கக்கூடிய நான்கு கால பூஜைகளோட சிறப்புகளும் எந்த மாதிரி பண்ணணும், அதே மாதிரி அதுக்கான பலன்கள் என்னென்ன, இது எல்லாமே நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் எட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து சிவபூஜை நம்ம செய்ய வேணும். அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனை வழிபட்டால் ஒரு வருடம் முழுவதும் சிவபெருமானை வழிபட்ட பலன்கள் கிடைக்கும், பாவங்கள் தொலைந்து முக்தி கிடைக்கும் என சாஸ்திரங்கள்லையும் சொல்கிறாங்க. மகா சிவராத்திரி நாளில் மனிதர்கள் மட்டும் இல்லாமல் முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவபெருமானை வணங்கி வழிபடுவதாக ஐதீகமும். முதல் கால பூஜை அப்படிங்கிறது பிரம்மதேவர் சிவபெருமானை பூஜித்த காலமாக கருதப்படுகிறது. இதற்கு பிரம்ம பூஜை காலம் அப்படிங்கிற பெயர். இந்த காலத்தின் போது சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். நல்லெண்ணெய் காப்பு அல்லது சந்தனாதி தைலம் கொண்டு காப்பு சாற்றி அபிஷேகங்கள் செய்யப்படும். இந்த நேரத்தில் பால் பொருட்கள் கொண்டு அபிஷேகங்கள் செய்யலாம். அதாவது பால், நெய், தயிர் அப்படி ஆகிய பொருட்களை கொண்டும் நம்ம அபிஷேகம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பஞ்சகாவியம் சேர்த்து அபிஷேகம் செய்யலாம். நெய்வேத்தியமாக வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் வந்து நம்ம படைக்கலாம். அனைத்து மலர்களும் முதல் கால பூஜைக்கு பயன்படுத்த உகந்தது தான். எந்த மலரையும் பயன்படுத்தினாலும் அதோடு இரண்டு வில்வ இலையானது வைத்து சிவனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை காட்டி முதல் கால பூஜையை வந்து நிறைவு செய்ய வேணும். அதுக்கான பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி அன்று முதல் கால பூஜை போது சிவபெருமானை வழிபட்டால் பிறவிக்கு காரணமான கர்ம வினைகள் வந்து நீங்கும். பிறவா நிலை, அதாவது மறுபிறவி இல்லை எனப்படும் முக்தி நிலை கிடைக்க சிவபெருமான் அருள் செய்வார். இரண்டாம் கால பூஜை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு கூறிய காலமாகும். மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலம்தான் இரண்டாம் கால பூஜை. இளநீர், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் வச்சு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். பாயாசம் இல்லை சர்க்கரை பொங்கல், கற்கண்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் இனிப்பு வகையாக சார்ந்தது வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். சிவபெருமானு அபிஷேகம் பிரியர் என்றாலும் இரண்டாம் காலத்தில் விஷ்ணு வழிபட்ட காலம் என்பதால் இந்த சமயத்தில் சிவபெருமானுக்கு அழகான வஸ்திரங்கள் வந்து நம்ம வந்து அவருக்கு சாற்றலாம். அதே மாதிரி அழகிய மலர்கள், வாசனை உள்ள மலர்களால் வந்து அவரை அலங்காரம் படுத்தலாம். இந்த காலத்தில் மகாவிஷ்ணுவும் பூஜித்த காலம் அப்படிங்கிறனால மகாவிஷ்ணுவோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அவருடைய மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியோட அருளும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதனால் செல்வ வளம் பெருகும், வீட்டில் லட்சுமி கடாட்சம் வந்து நிறைந்திருக்கும்.
மூன்றாம் கால பூஜை அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான பூஜையாகும். இதில் வந்து அன்னை பா பராசக்தி வந்து பூஜித்த காலம் அப்படிங்கிறதுனால இது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நீங்கள் மற்ற முதல்ல ரெண்டு பூஜை அது வந்து செய்ய முடியல அப்படின்னா கூட இந்த கால பூஜையை வந்து நீங்கள் கண் விழித்து சிவபெருமா சிவன் வழிபாட்டில் வந்து நீங்கள் செய்யணும். சிவசிந்தனையிலே வந்து இருக்கணும். மூன்றாம் கால பூஜைக்கு லிங்கோத்பவ காலம் அப்படின்னு பெயர். அம்பாளின் பூஜைக்கு செய்த இந்த காலத்தில்தான் சிவபெருமான் லிங்கோத்பவராக வெளிப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த காலத்தின் போது ஈசனுக்கு தேனால் அபிஷேகம் செய்து தாளம்பூவால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். லிங்கோத்பவராக ஈசன் காட்சி தரும் இந்த காலத்தில் மட்டும்தான் சிவபூஜைக்கு தாளம்பூ பயன்படுத்தப்படும். தாளம்பூ கிடைக்காதவர்கள் ஒரே ஒரு வில்வ இலையாவது சாற்றி வழிபட வேண்டும். எள் சாதம் வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக படைச்சிக்கலாம். இதோடைய பலன்கள், இந்த கால பூஜையோட பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உலகத்திற்கே தாயாக விளங்கக்கூடிய ஆதிபராசக்தி வழிபட்ட காலம் என்பதால் அம்பாளும் சுவாமியும் மனம் குளிர்ந்து என்ன நம்ம வரம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய காலம்தான் இந்த மூன்றாம் கால பூஜை. நம்ம மற்ற ரெண்டு கால பூஜையிலும் என்னென்ன வேண்டுமோ அதுக்கான முழு பலன்களும் வந்து இந்த கால பூஜையில் வந்து நம்மளுக்கு அதுக்கானது கிடைக்கும். நான்காம் கால பூஜை அப்படிங்கிறது முப்பத்து முக்கோடி தேவர்களும் மனிதர்கள் ரிஷிகள் என உலகத்தில் இருக்க அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை வழிபட்ட காலம்தான் இந்த காலம். பால், பழம், பழச்சாறு, கரும்புச்சாறு போன்றவற்றால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யலாம். நெய் நெய்வேத்தியமாக சுத்தன்னம் மட்டும் நம்ம படைக்க வேணும். அதாவது சுத்த அன்னம் அப்படின்னா என்னென்னா, வெறும் வெள்ளை சாதத்தில் சிறிதளவு நெய், அதாவது ஒரிஜினல் நெய், தூய்மையான நெய் ஊற்றி படைப்பதாகும். இதோட இந்த கால பூஜையோட பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகல விதமான செல்வங்கள், அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். என்ன நினைத்து சிவராத்திரி பூஜை செய்தோமோ அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும் காலம்தான் இந்த நான்காம் கால பூஜை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி வந்து எங்கள் வீட்டில் இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.